நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், பதிவுகள் பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்யவும். பதிவுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள பெல் பட்டனை அழுத்தவும். இன்று நாம் பதிபக்தியில் காணவிருப்பது ஸ்ரீராமபிரானும் பரதனும் சந்தித்த புனிதமான தலம் ayodhya barathkund. Uttar Pradesh மாநிலத்தில் அமைந்துள்ள புனித நகரம் அயோத்தியானது வாரணாசியில் இருந்து 220 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. வாரணாசியில் இருந்து அயோத்தி நகருக்கு செல்லும் வழியில் சுமார் 20 கிலோமீட்டர் முன்னதாக அமைந்துள்ள மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஊர் barathkund ஆகும். இந்த ஊர் தற்போது nandigram என்று அழைக்கப்படுகிறது. ராமபிரான் 14 ஆண்டுகள் வனவாசம் மேற்கொள்ள அயோத்தியில் இருந்து புறப்பட்ட போது பரதன் தானும் தங்களுடன் வனவாசம் மேற்கொள்ளுவேன் என்று கூறி புறப்பட்டார். ராமபிரான் பரதனிடம் தன்னுடன் வரவேண்டாம் என்று கூறியதன் காரணமாக பரதன் தனது பயணத்தை பரத்குண்டில் முடித்து கொண்டார். ராமபிரான் வனவாசம் சென்றதும் அவருடைய பாதுகையை அரியணையில் வைத்து barathkund பகுதியில் இருந்தபடி அயோத்தி மாநகரினை 14 ஆண்டுகள் ஆட்சி செய்தார். பரதன் பரத்குண்டில் 14 ஆண்டுகள் தவ வாழ்க்கை வாழ்ந்தார். 14 ஆண்டுகால வனவாசத்தை முடித்து கொண்டு ராமபிரான் அயோத்திக்கு திரும்பும் வழியில் பரத்குண்டில் ராமபிரானும் பரதனும் சந்தித்தனர். அப்போது ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொண்டனர். பரத்குண்டில் 2 கோயில்கள் அருகருகே அமைந்துள்ளன. இதில் ஒரு கோயிலில் ராமபிரானும் பரதனும் கட்டித் தழுவும் பளிங்கு சிலை காணப்படுகிறது. மேலும் இங்கு ஒரு சன்னதியில் ராமபிரானின் பாதுகை வைக்கப்பட்டு பூஜிக்கப்படுகிறது. ஒரு சன்னதியில் பரதனின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு வணங்கப்படுகிறது. பரத்குண்டிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் சரயு நதியானது அமைந்துள்ளது. இங்கிருந்து அரை மணி நேர பயண தூரத்தில் புனிதமான சரயு நதியை அடைந்து விடலாம். புனிதமான சரயு நதியானது உத்தரகண்ட் மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலங்களின் வழியாக பாயும் நதியாகும். சரயு நதி மொத்தம் 350 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. சரயு நதி கரையில்தான் அயோத்தி நகரம் அமைந்துள்ளது. ராமபிரான், சீதாதேவி, லட்சுமணன் ஆகியோர் சரயு நதியை கடந்து சென்றார்கள் என்ற செய்தி ராமாயணத்தில் காணப்படுவதால் சரயு நதி மிகவும் புனித நதியாக கருதப்படுகிறது.
ராமபிரான் அயோத்தியின் ஆட்சி பொறுப்பினை தமது வாரிசுகளான லவா மற்றும் குசாவிடம் ஒப்படைத்து சரயு நதியில் இறங்கி தமது அவதாரத்தை நிறைவு செய்து கொண்டதாக ஐதீகம். இந்த இடமே குப்தகாட் என்று அழைக்கப்படுகிறது. அவரை தொடர்ந்து மக்கள், மரம், செடி, கொடி, விலங்கு என அனைத்து ஜீவராசிகளுக்கும் பரமபதத்தை அளித்தார் என்பது புராண வரலாறு. ராமபிரான் சரயு நதியில் இறங்கி தன்னுடைய அவதாரத்தை நிறைவு செய்து கொண்டதாக துளசிதாசரின் ராமச்சரித்த மானஸ் கூறுகிறது. காசியில் உள்ள கங்கை நதிக்கரையில் 64 முக்கியமான படித்துறைகள் அமைந்துள்ளன. அதுபோலவே அயோத்தியில் அமைந்துள்ள சரயு நதிக்கரையில் 31 படித்துறைகள் உள்ளன. இங்குள்ள ராம்காட் என்ற இடத்தில் ஏராளமான பக்தர்கள் நீராடி சங்கல்பம் செய்கிறார்கள். வருடந்தோறும் ராமநவமி தினத்தன்று இந்த சரயு நதியில் மூழ்கி எழுந்தால் பாவங்கள் அனைத்தும் தொலைந்து போகும் என்பது நம்பிக்கை. மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தின் தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் Pathy Bakthiக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.